Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8ஆம் வகுப்பு சமூக அறிவியலில் புவியியலில் இடம்பெயர்தல் மற்றும் நகரமயமாதல் பாடத்துலேருந்து ஒரு மதிப்பெண் வினாக்கள் தான் நம்ம விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 39. முதல் 14 கேள்விகள் சரியான விடையை தேர்ந்தெடுத்ததுக்கு தான் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி, மக்கள் டேஸிலிருந்து டேஸுக்கு நல்ல வேலை வாய்ப்பினை தேடி குடிபெயர்கின்றனர். கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்திற்கு தான் குடியேறி போவாங்க. இரண்டாவது கேள்வி, போரின் காரணமாக நடைபெறும் குடிபெயர்வு டேஸை சார்ந்ததுன்னா அரசியல் சார்ந்தது தான். நம்ம தமிழ் மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணுறோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் போட்டுகிட்டு இருக்கோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக போட்டுட்டு வரோம். ஆறாவது கேள்வி, திருமணம் என்பது டேஸ் சமூக மற்றும் பண்பாட்டு காரணங்கள். ஏழாவது கேள்வி, தன்னார்வ இடம்பெயர்வு என்பது டேஸ் பொருளாதார நிலையை உயர்த்துவதற்கு தான். ஒரு ஒரு கேள்விக்கும் 4 விடை கொடுத்துருக்கோம். அதுக்கு சரியான விடை ரெட் கலரில் நம்மளே கொடுத்துருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். 10 கேள்விகள் வந்துட்டோம். இன்னும் 29 கேள்விகள் தான். 11வது கேள்வி, டேசாம் ஆண்டில் சர்வதேச புலம்பெயர்வில் இந்தியா மிகப்பெரிய நாடாக உள்ளது. 2017ஆம் ஆண்டில் தான். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு பாடவாரியாக தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக 2 மதிப்பெண், 3 மதிப்பெண், 5 மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டு வரோம். 13வது கேள்வி, தனிநபர் அல்லது குழுவாக வேறொரு புதிய நாட்டில் குடிபுகுதல் டேஸ் குடியிறக்கம் தான். அடுத்து சரியா தவறா 10 கேள்விகள் பார்க்க போகிறோம். 15வது கேள்வி, குடிசை பகுதிகள் பொதுவாக பெருநகரங்களில் காணப்படுகிறது. சரி. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். 20வது கேள்வி, கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்தில் இடம்பெயர்தல் உள்நாட்டில் இடம்பெயர்வு ஆகும். தவறு. கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்துட்டு சரியா தவறான்னு கண்டுபிடிங்க. 23வது கேள்வி, வாகன பெருக்கம் காற்று மாசடைய காரணமாகின்றன. சரிதான். அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக 15 கேள்விகள் பார்க்க போகிறோம். கோடிட்ட இடங்களை நிரப்புகலாம். ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் விடாமல் கரெக்டாக எழுதுங்க. ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் விட்டிங்கன்னா மார்க் போட மாட்டாங்க. நிறைய சேனல்களில் கேள்வி மட்டும் தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பாடவாரியாக பதில்கள் மற்றும் கேள்விகளோட வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டுருக்கோம். 28வது கேள்வி, நவீன காலத்தில் நகர்ப்புற வளர்ச்சி டேஸ் வளர்ச்சியால் அதிகரிக்கிறது. தொலைத்தொடர்பு போக்குவரத்தால் தான்.
இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். 34வது கேள்வி, டேசாம் ஆண்டில் சர்வதேச புலம்பெயர்வில் இந்தியா மிகப்பெரிய நாடாக உள்ளது. 2017ஆம் ஆண்டு தான் நம்ம மேலே பார்த்தோம். கேள்வியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லா படித்து பார்த்து பதில்கள் சரியாக இருக்கான்னு பாருங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேளுங்க, நாங்கள் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பரீட்சையில் ஒரு மதிப்பெண்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்கட்டும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.